தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ரயில் தடம் புரண்டதில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாங்காக்கிலிருந்து வடகிழக்கு தாய்லாந்திற்கு சென்ற ரயில் பெட்டி ஒன்றின் மீது கட்டுமான கிரேன் விழுந்ததில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என நக்கோன் ராட்சசிமா மாகாணத்தின் உள்ளூர் போலீஸ் தலைவர் தெரிவித்துள்ளார். பாங்காக்கிலிருந்து பாங்காக்கிலிருந்து வடகிழக்கே இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நக்கோன் ராட்சசிமா மாகாணத்தின் சிகியோ மாவட்டத்தில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உள்ளூர் ஊடக அறிக்கைகளின்படி அதிவேக ரயில் திட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு கிரேன் விழுந்து ரயிலில் மோதியதால் ரயில் தடம் புரண்டு தீப்பிடித்தது. இந்நிலையில் தீ அணைக்கப்பட்டு மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.